South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்
சார். இப்போது உச்சநீதிமன்றத்திடம் 14 கேள்விகளை திரௌபதி முர்மு அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி 143(1) பயன்படுத்தி இந்த 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திடம் எழுப்பியிருக்காங்க. இந்த ஸ்டேட் ஆஃப் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்குமான இந்த விவகாரத்துல உச்ச நீதிமன்றத்திடம் இருந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை அண்மையில பெற்றிருந்தது தமிழ்நாடு கவர்மெண்ட். இப்ப அதை ஒட்டி தான் இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த விவகாரம் மேல எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே தங்களுடைய கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
இல்ல, எப்படி போகணும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த கவர்னர் RN Ravi வந்து எந்த அளவுக்கு பொறுப்பு இல்லாம நடந்தாரோ, ஏன்னா இந்த ரெஃபரன்ஸ்ல கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு முன்னாடியே வந்து உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லியிருக்கு. அதனால வந்து இப்படிப்பட்ட கேள்விகள் எழுப்புறதுங்கிறது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. அதான் எங்க இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கவர்னர் RN Ravi எல்லாமே இவங்க சொல்லித்தான் செஞ்சிருக்காருன்னு தெரியுது. ஏன்னா அவர் செஞ்சதை சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இவங்களுடைய வினாக்கள்லாம் இருக்கு. இதுல அந்த 12வது வினா ஒண்ணு மட்டும்தான், இதை வந்து லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்பலாமான்னு கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கு வேணா சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லணும்னு நினைச்சா பதில் சொல்லலாம். மற்றபடி எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு. கவர்னருங்கிறது வந்து he is a figure head of the state government. இதுல வந்து எவ்வளவு தூரத்துக்கு அரசியல் சட்டம் தெளிவா இருக்குன்னு அதிகாரங்களை எல்லாம் சொல்லிட்டு, அது கூடவே இன்னொன்னு சொல்லியிருக்கு அரசியல் சட்டம், இந்த அதிகாரங்கள் எவையுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் ஒரு அதிகாரத்தை பறிப்பதாக இருக்க முடியாது, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் அதிகாரம் தான் இறுதியானது. இவ்வளவு தெளிவா அரசியல் சட்டம் சொல்லியிருக்கு. இதுக்கு மேல என்னத்தை பிடிச்ச கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க? தூங்குறவனை தான் எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை வந்து எழுப்ப முடியுமா? இன்னைக்கு ஒன்றிய அரசு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. நம்ம இது வந்து அரசியல் வந்து இவ்வளவு தரம் தாழ்ந்து விட்டதுங்கிறதுக்கு இதுதான் மிகச்சிறந்த உதாரணம். வெரி அன்பார்ச்சுனேட். 10 கோடி மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற ஒரு ஒன்றிய அரசு அரசியல் சட்டத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்த மாதிரி கீழ்த்தரமா வினாக்கள் எழுப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தா, அவங்களும் சேர்ந்து எப்படியாவது இந்த நாட்டுல வந்து எதேச்சாதிகாரம் நிலவ வேண்டும், நாங்க வச்சதுதான் வருஷன்னு இருக்கணும் அப்படின்னு பண்றாங்கன்னு தான் தெரியுது. That's it.
Droupadi Murmu மட்டும் இல்லை, இதற்கு முன்பாக பல காலகட்டங்கள்ல இந்த மாதிரி பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ்ன்ற அடிப்படையில அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல வந்து கேட்டிருக்காங்க, கேள்வி எழுப்பியிருக்காங்க. உச்ச நீதிமன்றங்களும் பதில் கொடுத்திருக்கு, சில இடங்கள்ல பதில் கொடுக்காம இருந்திருக்கு. இது பிரசிடென்ட்டுக்கு தனக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி தானே இதை கேட்கிறாங்க, இதுல எங்க அரசியல் வருதுன்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
இல்லைங்க, பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுங்கிறது தவறு இல்லை. ரெஃபரன்ஸ்ல என்ன கேள்வி கேட்டாங்கிறது தான் இன்னைக்கு வந்து சர்ச்சைக்குள்ளாகுது. பிரசிடென்ட்டுக்கு வந்து சந்தேகம் இருந்தா சந்தேகத்தை ஆனா இன்னைக்கு வந்து எதை பத்தி, சஞ்சீவ் ரெட்டி காலத்துல கூட காங்கிரஸ் வந்து ரொம்ப பெரிய தனி பெரும்பான்மை கட்சியா இருந்தது. ஆனா எஸ்பி சவான் சொன்னாரு, நாங்க தனிப்பெரும் கட்சியா இருக்கோம், ஆனா எங்களுக்கு தனி பெரும்பான்மை இல்லை, அதனால நாங்க வந்து ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்தது. அந்நேரம் நானி பால்கிவாலுடைய கருத்தை கேட்டாரு பிரசிடென்ட். அதே மாதிரி இவங்க சுப்ரீம் கோர்ட் ரெஃபரன்ஸ் அனுப்புனாரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி சிக்கலான சட்ட சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லி நினைக்கும் பொழுது தனக்கு ஒரு தெளிவு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக பிரசிடென்ட் வந்து ரெஃபரன்ஸ் கொடுப்பாரு. இன்னைக்கு எழுப்பப்பட்ட கேள்விகள் இருக்கு பாருங்க, இந்த கேள்விகள் வந்து ரொம்ப தெளிவாக காண்பிக்குது, இவங்க வந்து வீம்பு பண்றாங்கன்னு காண்பிக்குது. அதுதான் ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஒரு ஒன்றிய அரசுங்கிறதோ ஒரு ஆளுநருங்கிறதோ எவ்வளவு பொறுப்பானவங்க, இப்படி வீம்பு விளையாட்டை விளையாடுறது.
இல்ல, இதுல யாருக்கு அதிகாரம்? ஏற்கனவே தன்கர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாடாளுமன்றம் தான், மக்கள் மன்றம் தான் வந்து சிறந்தது, எங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு வெளிப்படுத்தியிருந்தார் தன்னுடைய விஷயத்த. இப்ப மீண்டும் திரௌபதி முர்மு அவர்கள் கேள்வி எழுப்புகிற போது இது ஒரு fight between supreme court and பிரசிடென்ட்னு போய் நிற்காதா? இந்த ஒரு அதிகாரம் யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு ஹாக்கி டீமும் பாஸ்கெட் பால் டீமும் இருக்குன்னு சொல்லி வைங்க. ரெண்டு டீம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ரெண்டு டீம் விளையாடும் போது ஒரு ட்ரெயினர் ஒரு டீம் இவன் ட்ரெயின் பண்ணுவருன்னு சொல்றாரு, இந்த படித்தான் ரூல் இருக்கணும், இப்படித்தான் விளையாடணுங்கிறாரு. யார் சொல்றது ஜெயிக்கும்? அம்பையர் சொல்றதுதானே ஜெயிக்கும். அதைத்தான் திரு மிஸ்டர் கவாய் வந்து சொல்லியிருக்காரு, சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு. இங்க வந்து யாரு பெருசுங்கிற கேள்வியே கிடையாது. எக்ஸிகியூட்டிவா, லெஜிஸ்லேச்சரா, ஜுடிஷியரியாங்கிற கேள்வியே கிடையாது. யாரு பெருசுன்னா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா தான் பெருசு. அரசியல் சட்டம் தான் இறுதியானது, உறுதியானது. அது என்ன சொல்லுதோ அதுபடிதான் நடக்கணும். அதுபடி சுப்ரீம் கோர்ட் நடந்திருக்கு. Section 142 has given them the authority. Article 142 authority கொடுத்திருக்கு. அப்ப அந்த அத்தாரிட்டியை அவங்க பயன்படுத்தி இருக்காங்க. பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை உண்டு. அதே மாதிரி இதுல தீர்ப்பு சொல்றதுக்கு வி.வி. கிரி வந்து பிரசிடென்டா இருந்தார் ஒரு காலத்துல. அவர் பிரசிடென்ட் எலெக்ஷனே வந்து சந்தேகத்துக்குரியதா போச்சு. அந்த பிரசிடென்ட் எலெக்ஷனை பத்தி இதெல்லாம் பண்ணாங்க. இது கோர்ட்ல கேஸ் எல்லாம் போட்டாங்க. வி.வி. கிரியும் போனார் கோர்ட்டுக்கு. ஏன்னா பிரசிடென்ட் கோர்ட்டுக்கு போறதா அப்படின்னு இவன் கேட்பாங்கல்ல, பிரசிடென்ட் கோர்ட்டுக்கு இழுக்கிறதா அப்படின்னு இவன் கேட்கலாம்ல. கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொன்னார். சாட்சி சொல்லும் போது நீதிபதிகள் திரும்ப திரும்ப பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து நிக்கிறாருன்னு நீங்கள் அமர்ந்து சாட்சி சொல்லலாம்னு கேட்டபோது அவர் வந்து நீதிமன்றத்துடைய கண்ணியத்தை காப்பாத்தினார். இல்லை, நான் நின்று கொண்டே பதில் சொல்லுகிறேன். எங்க இருந்தோம் எங்க இருக்கோம்னு பாருங்க.
Very unfortunate. அப்ப நமக்கு ஏற்கனவே ஒரு பிரசிடென்ஸ் இருக்கு.
இப்போ
இந்த நீதிமன்றம் நினைத்தால் இந்த நீதிமன்றம் நினைத்தால் இந்த நாட்டின் குடியரசுத் தலைவரை சாட்சிக்கவா என்று நீதிமன்றத்திற்கு அழைக்க முடியும். இவங்க ஜெயலலிதா வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க, அவங்க மேல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டு விசாரிக்க போனது யார் விசாரிச்சது? ஒரு செஷன்ஸ் கோர்ட்டு, மாவட்ட அளவில் உள்ள ஒரு செஷன்ஸ் கோர்ட்டு விசாரிச்சாங்க. அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு, அவங்க தான் விசாரிக்க முடியும். பெரிய தலைவர்கள் வந்து இதுல வந்து இதுக்குள்ள வரும்போது ஒரு லா அண்ட் ஆர்டர் பாதிக்கப்படும், சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும் சொல்லி மாவட்ட ஆட்சியர் நினைச்சாருன்னா அவங்கள நீங்க உள்ள வராதீங்கன்னு 144 போட்டுருவாரு. அவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஏரியாவுக்குள்ள குற்றங்கள் நிகழாமல் தடுப்பதற்கான முழு அதிகாரமும் அந்த ஸ்டேஷன் ஆபீசர் இன் சார்ஜுக்கு இருக்கு. கிரிமினல் ப்ரொசீஜர் கூட இந்தியன் பீனல் கூட இப்ப பேரை மாத்தி விளையாண்டுகிட்டு இருக்காங்களே, அது சொல்லுது, அதை தான் சொல்லுது. அப்ப அந்த இடத்துல வந்து யாரு போய் நின்னாலுமே, அவர் எவ்வளவு பெரிய அரசியல் தலைவராகவோ மற்றவராகவோ இருந்தாலுமே தவறு இழைத்தார் என்றால் அவரை கைது செய்யும் அதிகாரம், கடமை அந்த ஆபீசர் இன் சார்ஜுக்கு. யார் சிறுசுன்னா கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த கடமைகளை அவர்கள் ஆற்ற வேண்டும், அவ்வளவுதான். அதை மீறி என்னும் செய்ய முடியாது. இந்த RN Ravi வந்து ரெண்டு விதமா சொன்னாரு. அதுல இருந்தே தெரியுது அவர் எவ்வளவு சிறுவழித்தனமா நடந்துகிட்டாரு. இதை வந்து பாஸ் பண்ணப்பட்ட பில்லு எல்லாம் தன்கிட்ட வச்சுக்கிட்டு ஒரு தரம் சொல்றாரு, நான் இந்த பில்லுக்கு வந்து இத்தனாம் தேதிக்குள்ள நான் முடிவெடுக்கணும்னு அரசியல் சட்டத்துல எந்த பிரிவு சொல்லியிருக்குன்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னாரு முதல் தரம். ரெண்டாவது தரம் என்ன சொன்னாரு, நான் இத்தனை நாள் கையில வச்சிருந்தேன், அதை ரிஜெக்ட் பண்ணாதான் அர்த்தம். இதை விட சிறுபிள்ளைத்தனமான ஒரு வார்த்தை ஒரு ஆளுநர் இருந்து எதிர்பார்க்கவே முடியாது. அந்த சேர்ல உட்கார்றவங்களுக்கு அந்த சேர்ல உட்கார்றதுக்கான முதிர்ச்சி வேணும். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
இப்பவே சொல்லி காட்டுறாங்களே. இப்போ ரீசெண்டா கூட வந்து 4 நிதி மசோதாக்கள் வந்து ஆளுநர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. இது அரசியல் இருக்குன்னா வந்து திரௌபதி முர்மு ஒரு கேள்வி எழுப்பிய காரணத்தை வச்சு அவரை பெண்டிங்ல போட்டிருக்கலாம், ஆனா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார்ல அப்படின்லாம் பாஜக சொல்றாங்கல்ல.
சரி, அப்ப இதுக்கு முன்னாடி 10 மசோதா ஏன் நிப்பாட்டி வச்சாருங்கிறதுக்கு சொல்ல வேண்டியதானே? இப்ப விருட்டு கையெழுத்து போட்டா இருக்கிறாங்கல்ல, அப்ப ஏன் விருட்டுன்னு கையெழுத்து போடல? அதை சொல்ல வேண்டியது என்ன? அதான் இவங்க பேசுறதுல சிறுபிள்ளைத்தனமான அரசியல். அரசியல் கட்சிகளுக்கு அரசியல் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. எந்த அரசியல் செய்யணும்? கண்ணியில் உள்ள அரசியல்வாதி அரசியல் சட்டம் தெரியாதவனா இருப்பார், என்ன வேணாலும் பேசுவார். ஒரு நாட்டுடைய அமைச்சரவை வந்து இப்படிப்பட்ட ஒரு ரெஃபரன்ஸ் வந்து இவங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு எழுதி கொடுக்கலாமா? எழுதி கொடுத்துருக்காங்க. இப்ப அவங்க எழுதி கொடுத்தா அரசியல் சட்டப்படி அதை பின்பற்றுவதற்கு குடியரசுத் தலைவர் கடமைப்பட்டிருக்கிறார். அதனால அவங்க தன்னுடைய கடமையை செஞ்சிருக்காங்க, வந்திருக்கிறத அனுப்பியிருக்காங்க.
பிரசிடென்ட் வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அதை எழுதி கொடுத்தது தவறு, இப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்பியது தவறு.
இல்ல, இதன் மூலமாக ஒன்றிய அரசு செய்ய நினைப்பது என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க இதுக்கு எகென்ஸ்ட் அப்பீல்ல போக முடியாது. அப்பீல்ல போனா இம்மீடியட்டா ரிஜெக்ட் ஆகும்னு தெரியும். அதனால இப்படி எழுப்பி விட்டுட்டு மக்களை குழப்புறது வேற என்ன? நாங்க பிரசிடென்டே ரெஃபரன்ஸ் கொடுத்துக்காருங்க, அதுக்கு பதில் சொல்லாம ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு வேணும் விதண்டாவாதமா கேட்கறது. இன்னைக்கு உள்ள சட்ட நிலைமை என்ன தெரியுமா? சட்ட நிலைமை என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டு அளித்த தீர்ப்பு இன்றைக்கு தேதிக்கு இறுதியானது. இவங்க ரெஃபரன்ஸ் கொடுத்ததுனால எந்த ஸ்டே, அந்த தீர்ப்பை இந்த ரெஃபரன்ஸ் மாற்ற முடியாது. இதுதான் சட்டம்.
ஒரு பக்கம் இப்போ உங்களை போன்ற பல ஐஏஎஸ் அதிகாரிகளும் நீதிபதிகளும் வந்து இதை மாற்றி அமைக்க முடியாது, ஒன்ஸ் ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா இது மாற்ற முடியாது, ஏன்னா 142 இன்வோக் பண்ணி இது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பா இருக்குன்றதுனால இது மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய மாநிலத்தினுடைய தலைவர்களுக்கும் முதல்வர்களுக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. அப்போ இந்த ஒரு இயக்கமாக திரள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் பதட்டம் அடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இன் my opinion, முதலமைச்சர் வந்து தன்னந்தனியாக முதல் நாள் வந்து இதை வந்து கண்டிக்க வேண்டியது இல்லை. ஏன்னா பல மாநில முதலமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் இது. இது இந்தியா சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால எல்லா மாநில முதலமைச்சருக்கும் அவர் கடிதம் எழுதியிருந்தார். அதுதான் ரெண்டாவது பண்ணியிருக்காரு, வரவேற்க தகுந்தது.
ஆனா ஒரு பக்கம் இவங்க, அதாவது ஸ்டாலின் முன்னெடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள், அதாவது மாநில சுயாட்சி, பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய, இந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய இந்த அரசியல் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இந்த ஆட்சியின் மீது நடக்கக்கூடிய ED raid, அந்த ஊழல் புகார், குடும்ப ஆட்சி, குடும்பம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல, அந்த விமர்சனங்கள் எதிர்கட்சிகள் முன்வைக்கும் போது நம்ம எதை பார்க்கணுன்ற ஒரு கிளாரிட்டி வேணும்ல மக்களுக்கு.
அவங்க குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொல்றது வந்து ஒரு அர்த்தம் இல்லாததா போயிருச்சு. ஏன்னா உதயநிதியை வந்து விளையாண்டுகிட்டு இருந்த பையனை சரி நாளையிலிருந்து நீ துணை முதலமைச்சரா போன்னு சொல்ல அவன் சொல்லலை. அவர் ஒரு தேர்தல் நின்னாரு, தேர்தல் நின்று ஜெயிச்சாரு. எடியூரப்பா மகன் வந்து அங்க வந்து பிஜேபியுடைய தலைவர் இல்லையா கர்நாடகால? எத்தனை பிஜேபி தலைவர்களுடைய பிள்ளைங்க வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. அதனால இது வந்து வெட்டித்தனமான பேச்சு. என்னுடைய தனிப்பட்ட கருத்து கேட்குறீங்களா? வாரிசு அரசியல் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், நிஜம்தான், சந்தேகம் இல்லை. ஆனா அந்த வாரிசுல ஒருத்தர் தகுதியானவராக இருந்தாருன்னா, இப்ப கனிமொழிக்கு தகுதி இல்லையா? உதயநிதிக்கு தகுதி இல்லையா? தகுதி இல்லாதவங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து அதை பத்தி பேசலாம். தகுதி இருக்கா இல்லையாங்கிறத வந்து ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் தீர்மானிப்பார்கள். மக்களுடைய ஆதரவு இல்லாம மக்கள்கிட்ட போட்டி போடாம இவங்க வந்து தொடர்ந்து இருக்க முடியாது. அப்ப அதை நீங்க வாரிசு அரசியல்னு சொல்லி சொல்ல முடியாது. சரி, இன்னொன்னு, இந்த ED raid நடத்துறாங்கன்னா ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. ED raid நடத்துனதுல 98% கேஸ் வந்து சார்ஜ் ஷீட்டே ஆக மாட்டேங்குது. இது பார்லிமெண்ட்ல எழுதி கொடுத்துருக்காங்க. மீதி 2% 1% தான் கன்விக்ஷன் ஆகுது. அப்ப 100 பேர் இவங்க ரெய்டு நடத்தாங்க, அதுல ஒருத்தர் தான் அவங்க குற்றத்தை நிரூபிக்க முடியுதுன்னா, இது 98 பேர் இருந்தாங்கன்னா அவங்க பேரை கெடுத்ததை தவிர இவங்க என்ன பண்ணாங்க? குற்றம் செஞ்சவங்க யாரா இருந்தாலும், திமுக சரி அதிமுக சரி, யாரா இருந்தாலும் குற்றம் செஞ்சா தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். கேஸ் எடுத்து நடத்தட்டும், ஒழுங்கா நடத்தட்டும், கேஸ் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்கட்டும்.
முதல்ல வந்து இப்ப இதுல வந்து எங்களுடைய அரசு அதிகாரிகள் மேல சிபிஐ வந்து ஒரு பிரிலிமினரி ரிப்போர்ட் ஒண்ணு கொடுத்தாங்கன்னா இவர் மேல வந்து பிரிலிமினரி ரிப்போர்ட் வந்து பத்திரிகையில் வந்து பிரசுரம் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிபிஐக்கு தெரியும், பிரிலிமினரி ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நம்ம எழுப்பின குற்றச்சாட்டுகள், நமக்கு வந்த புகார்களின் அடிப்படையில் எழுப்பின குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லாமலும் போயிடலாம். அப்ப அவருடைய பேரை கெடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பிரிலிமினரி ரிப்போர்ட் வரும் பொழுது அவங்க பேரை சொல்ல மாட்டாங்க. 100க்கு 99 சொல்றது இல்ல, 1% வந்து அரசியல் காரணங்களுக்காக லீக் அவுட் ஆகிறது உண்டு, அது தவறு. ஆனா 100க்கு 99 அவங்க சொல்றது இல்லை. அப்ப எப்ப சொல்லுவாங்க? எஃப்ஐஆர் போட்டு, அது வந்து இது வந்து முதல்ல சொல்றது பிஆர், பிரிலிமினரி ரிப்போர்ட். அவங்களுக்கு வந்த புகாரின் அடிப்படையில ஒரு பிரிலிமினரி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ஆர்சி ஆரம்பிக்கும் போதும் பத்திரிகையில சொல்ல மாட்டாங்க. சார்ஜ் ஷீட் பண்ற லெவலுக்கு அவங்க கையில ஆதாரம் கிடைச்ச உடனே சார்ஜ் ஷீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பத்திரிகையில போய் செய்தி சொல்லுவாங்க. இதைத்தான் இவங்களும் பின்பற்றி இருக்கணும். இன்னைக்கு அத்தனையும் கேட்கறாங்க, பிஜேபி அரசு அத்தனையும் நல்ல செயல்கள் தான் செய்யறாங்க போல. இந்த தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் வெஸ்ட் பெங்காலையும் மட்டும்தான், ஆந்திராலையும் மட்டும்தான் தவறு நடக்குதா? இப்ப தவறுகள் நடக்காத ஒரு ஆட்சியே கிடையாது. இப்ப திமுக ஆட்சியில தவறு நடந்தா அந்த தவறுகள் கண்டிக்கப்பட வேண்டியவை. எப்படி கண்டிக்கப்படணும்? இந்த தவறுகள் சுட்டிக்காட்டப்பட வேண்டும், திருத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து சில தவறுகள் இருந்துன்னு சொல்லி கவிழ்க்க முடியாது. கவிழ்க்கிறது மக்கள் தான் கவிழ்க்கணும். தவறுகள், பெரிய தவறுகள் நடந்தால் மக்கள் அதற்கு பதிலளிப்பார்கள். அதுதான் சரியான தீர்ப்பு. ஆனா இவங்க பண்றது அத்தனை என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் அத்தனையும் பயன்படுத்துறாங்க. EBI, income tax, ED, CBI, இவங்க எல்லாரையும் பயன்படுத்துறாங்க. இப்ப இவரு சத்யபால் மாலிக்னு சொல்லி இதுல JNKல ஒரு கவர்னர் இருந்தார். அந்த கவர்னர் வந்து சொன்னார், நீங்க புல்வாமால நடந்துகிட்டு சரி கிடையாது, நான் வந்து சொன்னேன் அவங்களை பஸ்ல அனுப்பாதீங்க, ரோட்ல அனுப்பாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அதை மீறி அனுப்புனாங்க. அது பார்டருக்கு பக்கத்துல உள்ள ஏரியா, அங்க நடந்தது வந்து கடைசியில் துரதிருஷ்டவசமானது. இதுக்கு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருந்தது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் இருந்தது. அதனால ஐபியும் உள்துறை அமைச்சகமும் இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொன்னாரு ஒரு முன்னாள் ஆளுநர். அது வரைக்கும் சும்மா இருந்தவங்க இவர் இப்படி சொன்னோன்னு அவர் வீட்டுக்கு சிபிஐ அனுப்புனாங்க. என்ன லட்சணம் இது? அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? எங்க அரசை பத்தி ஏதாவது பாகிஸ்தான் மேல 4 நாள் யுத்தம் நடத்தணுமே, அதுக்கு முன்னாடி நடந்தது என்ன? பகல்காமுக்கு வந்து அது ஏரியா பக்கத்துல வந்து பிரைம் மினிஸ்டர் போகணும்னு சொன்ன போது செக்யூரிட்டி ரீசனுக்காக போகாதீங்கன்னு அவர் அறிவுறுத்தப்பட்டார். போகல. அப்ப அங்க வந்து செக்யூரிட்டி த்ரெட் இருக்குன்னு தெரிஞ்சதுனாலதான் அவர் போக வேண்டாம்னு சொன்னாங்க. அவர் உயிர் மட்டும்தான் பெருசா? 26 பேரை சுட்டு கொண்டாங்களே, அவங்களுக்கு இந்த பிரதம மந்திரி பதில் சொல்ல வேண்டாமா? 200 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்காங்க, சுட்டுட்டு ஜாலியா போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே, அந்த உள்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தது? இந்த கேள்வியே ஏன் எழுப்பப்படாமல் இருக்கிறது? யுத்தத்தை பத்தி மட்டும் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கான உங்க அஜாக்கிரதை தானே, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்ப உங்களை நாங்க ஆட்சியில அமர்த்திட்டா உங்க விருப்பம் போல என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? யார்கிட்டையும் எதுக்கும் நாங்க கேள்வி கேட்டா பதிலே சொல்ல மாட்டீங்களா? அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. கீழ்த்தரமான செயல் இதெல்லாம், ஜனநாயக விரோத செயல்.
இந்த மாதிரியான கேள்விகளை நம்ம அரசை நோக்கி எழுப்புனா, சந்தேகத்தை எழுப்புனா, ஏன் இந்த மாதிரி நடந்திருக்கு, இதுக்கான பதில் என்ன அப்படின்னு கேட்கிற பொழுது, இது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போய் நீங்க கேட்கறீங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவு நிலையிலிருந்து இந்த கேள்வி எழுப்பப்படுது அப்படின்ற ஒரு துணியை வந்து பாஜக வெளிப்படுத்துறாங்க. இன்னைக்கு ஒரு பாஜக ஒரு பேரணி நடத்துச்சு, தமிழ்நாடு பாஜக ஒரு பேரணி நடத்துறாங்க. அந்த பேரணியில கூட முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் கேட்கிறாங்க, நீங்க பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல இருந்தீங்கன்னா, அதாவது பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டுல இருந்தீங்கன்னா நீங்க அங்க போயிடுங்க, நீங்க வந்து கேள்வி எழுப்புனா நீங்க அங்க போய் கேளுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு துணியை வெளிப்படுத்துறாங்க. நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறது?
அரசியல் முதிர்ச்சியின்மை, அரசியல் நேர்மையின்மை, இந்த ரெண்டும் அவங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. நான் கேட்கிறேன், இந்த தடவை வந்து நம்முடைய ராணுவத்தை பத்தி யாராவது ஒரு குறை சொன்னாங்களா? நம்முடைய ராணுவம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டிற்குள் ஜனநாயக அரசியல் சட்டத்தின் கீழ் உள்ள ராணுவம்னு சொல்லி மிக தெளிவாக நம்முடைய ராணுவம் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. போய் அட்டாக் பண்ணுன்னு சொன்னோன்னு அட்டாக் பண்ணாங்க. அடுத்து வந்து போரை நிப்பாட்டணும்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாங்க. அந்த நாட்டுல அப்படி இல்லை. போரை நிப்பாட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் வந்து அவங்க கிட்ட சில தாக்குதல்கள் நடந்துகிட்டு இருந்தது. நம்ம எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் தான் நம்ம சொன்னோம். அதனால நம்ம ராணுவத்துடைய டிசிப்ளினை பத்தியோ அவங்களுடைய எஃபிஷியன்சியை பத்தியோ யாரும் எந்த குறையும் சொன்னதில்லை, சொல்லவும் முடியாது. We owe a lot to Indian Army. ஆனால் அந்த ஆர்மிக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது நம்முடைய இவர் வந்து விமானப்படை தலைவர் வந்து என்ன, விமானப்படை தலைவர் இப்ப ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அரசியல்வாதிகள் பொய் சொல்லுவாங்க, இந்த அரசு அதிகாரிகள் வந்து பொய் சொல்ல மாட்டோம். ஏன்னா நாங்க பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா எங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியும். அப்ப இவர் விமானப்படை தலைவர் வந்து என்ன சொன்னாரு? போரில் இழப்புகள் தவிர்க்க முடியாதவை, நம்முடைய விமானிகள் அனைவரும் பத்திரமாக திரும்பி விட்டார்கள் அப்படிங்கிறத நிப்பாட்டிக்கிட்டார். இதுல சொல்லாம சொன்னது என்ன? ரஃபேல் வீழ்த்தப்பட்டிருக்கலாம், அதை பத்தி நான் பேச மாட்டேன். ஏன் விமானிகள் பத்திரமா திரும்பி வந்துட்டாங்க?
இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்ல.
ஏன்னா வீழ்த்தப்பட்டது இந்தியன் சாயில்ல, வீழ்த்தப்பட்டது இந்தியன் சாயில்னு சொல்லி செய்தி வருது. இப்ப வெளிநாட்டு செய்தி நிறுவனங்கள் அத்தனை சொல்லுவேன். நான் இப்ப இதை முழுக்க முழுக்க நம்பல, நான் நம்பவும் செய்யல, நம்பாமலும் இல்லை. நான் கேட்கறதெல்லாம் இது உண்மையானு சொல்லி நம்ம அரசு எப்ப கேட்கிறேன்? போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் கேட்கிறேன், அதுக்கு முன்னாடியும் கேட்கிறேன். நம்முடைய அரசின் பின்னால் நின்றோம். போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கேட்கிறோம். அவங்க ட்ரோன் அனுப்புறாங்களே, ட்ரோனுக்கு 1 லட்சத்துல 2 லட்சம் ரூபா தானே ஆகுது, அதுக்கு நீங்க S-640 அதுன்னு சொல்லி 460 நம்முடைய ஏவுகணைகள் இதெல்லாம் வச்சு டெஸ்ட்ராய் பண்றீங்களே, ஏன் கவுண்டர் ட்ரோன் அனுப்புற வசதி நம்மகிட்ட ஏன் இல்லை அப்படின்னு கேட்டா அது தப்பா? அவன் 2 லட்சம் ரூபா கொடுத்து ஒரு ட்ரோன் 2 லட்சம் செலவுல அனுப்புறத நம்ம எதுக்கு சில கோடி ரூபாய் செலவழிச்சு நம்ம அழிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டா தப்பா? இதெல்லாம் பதில் சொல்ல வேண்டாமா? ஏன்னா ராணுவம் ப்ரொக்யூர் பண்ணல, ராணுவம் வந்து தன்னுடைய தேவைகளை சொல்லும். ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து சிவில் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இருக்கு. 12 வருஷம் ஆட்சியில் இருக்கீங்கல்ல, கேட்போம்ல. இதை கேட்டா ஒண்ணு தேச விரோதியா?
இதை கேட்க கூடாதுன்னு சொல்றவங்க தான் தேச விரோதி.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை மிக தெளிவா எடுத்து வச்சிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.